ரிஷபலக்னம் அட்சய லக்னமாக போகும்போது இந்த இவங்க வந்து அந்த பதினாறு வாரங்கள் சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள், திருமணமே ஆகலைங்க, முப்பத்தோரு வயசாகுது, நாற்பத்தஞ்சு வயசாகுது அப்படின்னு அந்த திருமணம் முப்பதை வயதை தாண்டினவர்களுக்கு இந்த திருமணத்தில் நிறைய தடைகள் இருக்குது, எவ்வளோ பார்த்தாலும் அமைய மாட்டேங்குது, எல்லாம் பார்த்து ஓகே பண்ணி கடைசி நேரத்தில் தட்டிட்டு போயிடுது, நிச்சயமாயிட்டு கூட நிறைய கல்யாணங்கள் நின்று போயிடுச்சு அப்படிங்கிறவங்கெல்லாம் கவலையப்படாதீங்க. இந்த ரிஷபலக்னம் அட்சய லக்னமாக போகிறப்போ திருமண பாக்கியத்தில் நிறைய தடைகள் இருக்குது, இல்லை நண்பர்களால் நிறைய ஏமாந்துட்டீங்க, நண்பர்கள் சார்ந்த நிகழ்வுகள் எனக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த சோமவார விரதத்தை கடைபிடிங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த திருமண பாக்கியம் விரைவில் கைகூடும். இந்த திருமண தடையால் தவிப்பவர்களுக்கு அது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது. இந்த திங்கட்கிழமை சோமவாரத விரதத்தை கடைபிடித்து அந்த சங்காபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது ஆகும். நம்ம ஒரு சங்கல்பம் எடுத்துக்குவோம். ஒரு ஒரு விசேஷம் அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போனோம்னா அங்கே வந்து சங்கல்பம், அந்த தாம்பாளத்தட்டில் சங்கல்பம் எடுத்துட்டு சாமிக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கறது வழக்கம். அதே மாதிரி இந்த பதினாறு சோமவார விரதத்தினை நான் தடையில்லாமல் கடைபிடிக்க வேண்டும்னு ஒரு சங்கல்பம் எடுத்து ஒரு பதினோரு ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு கையில கங்கணமாக கட்டிக்கிட்டு இந்த விரதத்தை ஆரம்பிங்க. அது ஒரு வா முதல் வாரம் மட்டும் அந்த கங்கணம் கட்டிக்கிட்டா போதும். ஏன்னா அது பதினாறு வாரங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அதை கட்டிக்க முடியாது. அதனால் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் அதை கட்டியிருக்க முடியும்னா தாராளமாக கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து கலட்டி சுவாமிக்கிட்ட வச்சிடலாம். அந்த பதினாறு வாரங்கள் பூர்த்தி ஆகிற அன்னைக்கு அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து இந்த காணிக்கை அங்கே ஆலயத்தில் செலுத்திடுங்க. கூடுதலாக முருகனுக்கும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து கொள்ளும்போது இன்னும் விசேஷமான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும்.